இத்தனை கொலைகளும் மிகுந்த போதையில தான் செய்யப்பட்டிருக்கு. நீங்க உங்க மனசான்ற சொல்லிட்டு சொல்லுங்க. தம்பி ஆம்ஸ்ட்ராங்க இவர் வீட்டு வாசல்ல வெட்டி 6 பேரும் மது போதை இல்லாமல் அல்லது இந்த போதைப் பொருளின் ஊக்கம் இல்லாமல் வெட்டியிருக்க முடியும் நீங்க நம்புறீங்களா? சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க, நம்புறீங்களா? அவனை பார்த்தாலே பயந்துருப்பான். போதை இல்லைன்னா கிட்ட நெருங்கி இருக்க முடியாது. இத்தனை கொலைகளும் போதையால தான். எப்படி சட்டம் இருக்கும், ஒழுங்கு இருக்கும்? நீங்க எல்லாம் குண்டு போட்டு கொள்றதான் படுகொலைன்னு நினைக்கிறீங்க. குடிக்க வச்சு கொள்றதுக்கு பேர் என்ன? பேர் என்ன? ஒரு அரசு சொல்லுது, விக்கிரவாண்டி தேர்தலில் 6 பேர் சல்லக்காரங்க கள்ளச்சாராயம் கொடுத்து விழுந்துட்டான். ஆனால் ஆஸ்பத்திரி சேர்த்துட்டு சொல்லுது புதுச்சேரியிலேருந்து வந்துருச்சுன்னு. நீங்க போயிட்டு புதுச்சேரியிலேருந்து வாங்க, எத்தனை தடவை சோதிக்கிறான் வண்டியை நிறுத்தி நிறுத்தின்னு. அத்தனை சோதிச்சு அங்கிருந்து மதுப்பாட்டில் இங்கே வரக்கூடாதுன்னு தடுக்கிறவன் சாராய போட்டத்தை அப்படி உள்ள விட்டான். யாருக்கு தெரியாம வந்துருச்சா? இதை சொல்றதுக்கு வெக்கமா தோத்து போச்சா அரசு? என்னமா ஒண்ணு நாங்க அப்படியாக இப்படியாக அப்படி செய்யும் தான் சொல்றேன். புதுசா என்ன ஜெயிலுக்கு போறேன்னா, சும்மா இருந்த பையனை உங்க அப்பா ஜெயிலில் போட்டு தமிழ்நாட்டுக்கு என்னை அடையாளம் காட்டி விட்டாரு. இன்னொரு தடவை நீங்க என்ன போடுங்க, எனக்கு ஒன்றும் இல்லை, ஒரு வேலையும் இல்லை. உள்ளே போய் நல்லா படித்து குறிப்பெடுத்துட்டு வந்து மறுபடியும் உங்களை தான் வச்சு செய்வேன். வேற என்ன? இப்போ கேட்கறதுக்கு எந்த பதிலும் இல்லை உங்ககிட்ட. ஆவின் பால் விற்பாங்க. ஆ எங்கன்னு கேட்டால் பதில் சொல்ல சொல்லுங்க. முதலமைச்சர் பால் வளத்துறை அமைச்சரை பேர் சொல்லுங்க. மாட்டு பால் விற்கிறீங்களா? மாடங்க மாடங்க மாடங்க. இது ஒரு அரசு, இதுக்கு வந்து ஆதரவு, அதுக்கு ஒரு அப்பப்போ தேர்தல், கேவலம்.